கரூரில் அனைத்து பள்ளி வாசல்களில் முஸ்லிம்ஸ் ஜமாத் சார்பில் திரட்டப்பட்ட 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் சென்னைக்கு அனுப்பப்பட்டன. கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை மக்களுக்கு பிற மாவட்ட மக்கள் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வருகின்றனர். கரூர் மாவட்ட அனைத்து பள்ளிவாசல் மற்றும் ஜமாத் உலமா சார்பில் 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, போர்வை உள்ளிட்ட 18 வகையான பொருட்கள் 2 லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன.
கரூர் மாவட்ட முஸ்லீம் ஜமாத்தார்கள் சார்பாக கரூர், சிந்தாமணிப்பட்டி, பள்ளப்பட்டி பகுதிகளிலே பொதுமக்களிடத்திலிருந்து, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்திலிருந்து நிவாரண நிதி வசூல் செய்யப்பட்டது. அந்த நிவாரண நிதியிலிருந்து சில பல லட்சம் ரூபாய்களுக்காக வேண்டி 550 குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே 100 மூட்டை அரிசி, 25 கிலோ சிப்ப அரிசி, 100 மூட்டை அரிசி கொடுக்கப்பட்டுள்ளது. பாத்திரங்கள், மளிகை பொருட்கள், எண்ணெய் பொருட்கள் இவைகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறியவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடைகள், அதே போன்று பெரியவர்கள் ஆடைகள் என ஏறத்தாழ 30 லட்சம் ரூபாய் மதிப்புக்கு மேலான நிவாரணப் பொருட்கள் இப்பொழுது 2 லாரியிலே இன்ஷா அல்லாஹ் சென்னை நோக்கி இப்பொழுது கிளம்புகிறது.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் இருந்து 14 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் SDPI கட்சி சார்பில் கடலூருக்கு அனுப்பப்பட்டன. அரிசி, கோதுமை, பருப்பு, பிஸ்கெட், போர்வை போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் நிவாரணமாக அனுப்பப்பட்டன. இதேபோல் கடலூரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காரைக்காலில் இருந்து பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியா சார்பில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. திருத்தணியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இன்றி தவிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ராஷ்டிரிய சேவா சமிதி சங்கத்தினர் சார்பில் அரிசி, பிஸ்கெட், சோப்பு, பேஸ்ட் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன.